அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம், இது Nijakkan. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் களத்தில் நாமல் ராஜபக்ஷ போட்டியிடுவார் என செய்தி வெளியாகிவிட்டது. மறுபுறத்தில் தமிழ் சிவில் சமூகமும் தமிழ் அரசியல் கட்சிகளும் இணைந்து அரியநேத்திரனை தமிழ் பொது வேட்பாளராக அறிவித்து விட்டார்கள். இப்போது இலங்கை தீவின் ஜனாதிபதி தேர்தல் என்பது தமிழ் தேசியம் என்கின்ற பரப்பு ஒருபுறமும், மறுபுறத்தில் சிங்கள இனவாத தேசியவாத சக்திகள் தமக்குள்ளும் தமிழர்களுடனும் மோதும் களமாக மாறிவிட்டது. ஆயினும் சிங்கள தரப்பினர் பௌத்த பேரினவாதத்தின் மூலம் வாக்குகளை குவிக்கவே முற்படுவர். இது இவ்வாறு இருக்கையில் தேர்தல் ரீதியிலான அரசாங்கம் அரசியலமைப்பு அரசாங்கமும் அமைய வேண்டும் என்றும் அதில் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட தலைவராகத்தான் இருக்க வேண்டும் என்பதுவே ரணில் விக்ரமசிங்கவின் விருப்பு. அதுவே தனக்கு கௌரவம் என்பதுவே அவருடைய நிலைப்பாடும் ஆகும். அதனால்தான் ராஜபக்சர்களுடைய எல்லா வகையான நிபந்தனைகளுக்கும் அவர் கட்டுப்படாமல் சற்று இறுக்கமாக இருப்பதாக தோன்றுகின்றது. தனது பிடிமானத்தை இறுக்கமாக வைத்திருப்பதன் மூலம் ராஜபக்சர்கள் சற்று இறங்கி வருவதற்கான சூழல்களை அவர் தோற்றுவித்திருக்கின்றார். ஆனால் ராஜபக்சர்கள் ரணிலை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்காகவே நாமல் ராஜபக்சவை களமிறக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது ஊடகங்களின் பெரும் பிரச்சாரமாக மேற்கொள்ளப்படுகின்றது. இன்று ராஜபக்சர்களுக்கு எதிராக சர்வதேச சூழல் இருக்கும் நிலையில் இத்தகைய ஒரு முடிவை ராஜபக்சர்கள் தந்திரோபாய ரீதியில் எடுத்தார்களே அன்றி உண்மையில் நாமல் ராஜபக்ஷ தேர்தல் களத்தில் நிற்பதற்கான சாத்தியங்கள் மிக அரிது. எனவே ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சி நாமலை முன்மொழிவதன் மூலம் ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுக்களில் ஈடுபட்டு ஒரு உடன்பாட்டை எட்டிவிடுவார்கள். இறுதி நேரத்தில் தேர்தலிலிருந்து பின்வாங்கி ரணிலுக்கு ஆதரவு அளிக்கும்படி இவர்கள் வேண்டுவார்கள் என்பதுதான் ராஜதந்திர ரீதியில் அவர்களுக்கு நலனை பயக்கும் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனாலும் தேர்தல் களத்தில் பல்வகையான நாடகங்கள் ஆடப்படும். கடந்த உலக ஜனாதிபதி தேர்தலிலும் இவ்வாறுதான் அவர்கள் அழகப்பெருமவை தங்கள் சார்பில் நிறுத்திவிட்டு ரணிலுக்கு வாக்களித்து சிம்மாசனத்தில் அமர்த்தினார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மொட்டு கட்சியினர் தமது தரப்பில் நாமல் ராஜபக்ஷவை சாக்குப்போக்குக்காக இவ்வாறு நிறுத்துவதாக அறிவித்திருந்தமை என்பது தமது கட்சியின் கட்டுக்கோப்பை தக்க வைக்கவும் கட்டுக்குலையாமல் இருப்பதற்கும் ஒருவரை நிறுத்த வேண்டியது அவசியமாகிவிட்டது. அதே நேரத்தில் எதிர்த்தரப்பில் சஜித் எழுச்சி பெறுவதை தடுக்க வேண்டும். சஜித்துடன் ஒருபோதும் இவர்களினால் கூட்டு சேர முடியாது.
அவ்வாறு கூட்டு சேர்வார்களேயானால் ராஜபக்சர்களின் பரம்பரை அரசியலுக்கு முடிவுக்கு வந்துவிடும். எனவே அதற்கு ஒருபோதும் ராஜபக்சர்கள் இடமளிக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் சரத் பொன்சேகா எழுச்சி பெறுவதையும் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் ஜேவிபி பற்றி அவர்கள் பெரிதாக ஒருபோதும் அலட்டிக்கொள்ளப் போவதில்லை. ஏனெனில் சிங்கள அரசியல் கலாச்சாரத்தில் இடதுசாரிகளுக்கும் தாழ்த்தப்பட்ட சாதியினரை கொண்டு ஜேவிபியினருக்கும் சிங்கள உயர்குலாத்திலும் அறிவுஜீவிகள் மட்டத்திலும் பௌத்த மதபீடத்திலும் எந்த ஒரு ஆதரவும் கிடையாது என்பதனால் ஜேவிபி இவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல. சிங்கள மக்கள் மத்தியில் ரணில் இலங்கையின் பொருளாதார நெருக்கடியை தீர்த்து வைத்தவர் என்ற ஒரு கருத்து இல்லாமலும் இல்லை. ஆயினும் நடைமுறையில் ரணிலினால் இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவோ அபிவிருத்தி செய்யவோ முடியாது. மாறாக வெளிநாடுகளிலிருந்து கடனை பெற்று இறக்குமதிகளை செய்து தங்குதடையின்றி பொருட்களை மக்களுக்கு வழங்க முடியும். மறுபுறத்தில் இலங்கையின் கடன் தொகை அதிகரித்தே செல்லும். மேலும் மேலும் கடனை பெறுவதன் மூலம் இலங்கை அரச கட்டமைப்பையும் அரசாங்கத்தையும் இவர்களினால் குறுங்காலத்திற்கு தக்க வைக்க மட்டுமே முடியும். ஏற்றுமதி நோக்கிய உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலமும் உள்ளூர் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலமும் வீதிகள், பாலங்கள், கட்டிடங்கள், தொழிற்சாலைகள் கட்டுவதும் மக்களுக்கான சேவைகளை தங்குதடையின்றி வழங்குவதும் தான் அபிவிருத்தி. மாறாக கடன் வாங்கி மேற்கொள்ளப்படும் கட்டுமானங்கள் அபிவிருத்தியாகாது. கைத்தொழில் பண்ட உற்பத்தியை மேற்கொள்ளக்கூடிய அடிக்கட்டுமானங்களை செய்து அதனூடான உற்பத்தி மூலமே அபிவிருத்தி மேற்கொள்ளப்பட வேண்டும். கடன் வாங்கி கட்டப்படும் மாடி வீட்டை விட சொந்த உழைப்பில் கட்டப்படும் குடிசை மேலானது என்ற கூற்று ஒரு நாட்டின் அபிவிருத்தி என்ற சொல்லாடலுக்கு பொருத்தமான சொல்லை விளக்க வல்லது. அதே நேரத்தில் இலங்கை ஜனாதிபதி தேர்தலை மேற்குலகம் உன்னிப்பாக கவனிக்கும் ஒரு விடயம். காரணம், இலங்கை இந்து சமுத்திரத்தின் முக்கிய கேந்திர ஸ்தாபனத்தில் அமைந்திருப்பதுதான். இந்த அடிப்படையில் இலங்கை அரசானது இயல்பாக சீன சார்புடையதாகும் நிலை மேலும் மேலும் வளர்கின்றது. அண்டை நாட்டு ஆக்கிரமிப்பை தடுப்பதற்கு அண்டை நாட்டின் அண்டை நாடு இயல்பான நண்பனாவான் என்பதற்கு அமைய சீனா இலங்கையின் நிரந்தர நண்பனாகும். இலங்கை அரச கட்டமைப்பின் இரண்டாயிரம் ஆண்டுகால புவிசார் அரசியல் வியூகம் என்பது அண்டை நாடான இந்தியா இயல்பான எதிரியாகவும் அண்டை நாட்டின் அண்டை நாடுகளான சீனா, தாய்லாந்து, பர்மா என்பன இயல்பான நண்பர்களாகவும் அமைந்திருப்பதை காண முடிகின்றது. இதன் நிலையில் அவை அரசின் விருப்பங்களாக அமையுமே தவிர நபர்கள் சார்ந்ததாக அமைவது அரிது. இங்கே அரசை ஒட்டிச் செல்லும் அரசாங்கத்தின் தலைவர்களுடைய விருப்பு வெறுப்பு என்பவற்றிற்கு அப்பால் அரசு ஒரு ஜீவி என்ற அடிப்படையில் அதற்கு இருக்கின்ற சுயநலம் என்கின்ற அடிப்படையில் அது தன்னுடைய நலனை எப்போதும் தக்க வைப்பதற்கு கால சூழலுக்கு ஏற்ற வகையில் தன்னை சுருக்கியும் விரித்தும் தகவமைத்துக் கொண்டே இருக்கும். அது இலங்கை அரசுக்கும் பொருந்தும், இலங்கையை ஆட்சி செய்யும் அரசாங்கத்திற்கும் பொருந்தும், அரசாங்கத்தை வழிநடத்தும் தலைவர்களுக்கும் பொருந்தும். இங்கே அரசுக்கு உடனடி தேவை, குறுங்கால தேவை, நீண்ட கால தேவை என முப்பரிமாண காலகட்டத்திலான தேவைகளை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டியுள்ளது. எனவே இலங்கை அரசுக்கு உடனடியாகவும் நீண்ட காலத்திற்கும் அமெரிக்கா சார்ந்த மேற்குலகின் அனுசரணை தேவைப்படுகின்றது. அதே நேரத்தில் அமெரிக்காவை அண்டி இந்தியாவை சற்று பின்தள்ள முடியும் எனவும் எதிர்பார்க்கின்றார்கள். மேற்குலகமும் ரணிலை வைத்துக் கொண்டு தமது நலன்களை இலங்கை சார்ந்து இந்து சமுத்திரத்தில் கையாள முடியும் என எதிர்பார்க்கின்றார்கள். எனவே ரணிலுக்கான ஆதரவு மேற்குலகில் உண்டு. அதே நேரம் மேற்குலகை ரணிலால் கையாள முடியும் என்ற நம்பிக்கையும் சிங்கள மக்கள் மத்தியில் உண்டு. எனவே ரணிலுக்கான ஆதரவு தளம் என்பது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அதிகரித்தே உள்ளது. இலங்கையின் சிம்மாசனத்தில் அமர்கின்ற ஜனாதிபதியும் பிரதமரும் இந்திய எதிர்ப்பு வாதமற்று மணிமுடியையும் சப்பாத்தையும் அணிந்து சிம்மாசனத்தில் வீற்றிருப்பர். இதுதான் இலங்கையின் அரசியல் கலாச்சாரம். இதனை யாராலும் மாற்ற முடியாது. இலங்கையின் சிம்மாசனம் என்பது இந்திய எதிர்ப்பு வாதத்தின் கட்டமைப்பு செய்யப்படுகின்றது. இந்திய எதிர்ப்பு வாதம் இல்லாத எந்த கொம்பனாலும் அந்த சிம்மாசனத்தில் அமரவே முடியாது. இந்த நிலையில் இந்திய தரப்பினரை பொறுத்த அளவில் அண்டை நாடு என்ற அடிப்படையில் அவர்களுக்கு எந்த தெரிவும் கிடையாது. இந்தியா ஒரு பலமான உபகண்டு அரசு என்ற அடிப்படையில் இலங்கையில் யார் சிம்மாசனத்தில் அமர்கின்றார்களோ அவர்களை பயத்தாலும் நயத்தாலும் கையாண்டு அனுசரித்து போகவே முற்படுவர். இந்திய ராஜதந்திரிகளினால் இலங்கையின் அரசியல் கலாச்சாரத்தை இன்று வரை சரியாக புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. இந்தியாவின் இந்த சிறிய தீவை தமது செல்வாக்கு மண்டலத்திற்குள் கொண்டு வரவும் முடியவில்லை. ராஜதந்திரத்தினால் இலங்கை அரசை இந்திய ராஜதந்திரிகளினால் ஒருபோதும் வெல்லப்பட முடியாது. இலங்கை ஆட்சியாளரை இந்தியாவால் ஒருபோதும் திருப்திப்படுத்தவும் முடியாது. இந்தியாவிடமிருந்து எதை பெற வேண்டுமோ அதனை இலவசமாக பெறும் தந்திரம் இலங்கை ராஜதந்திரிகளுக்கு நிறையவே உண்டு. ஆனால் இந்தியாவின் எதிர்பார்ப்பை அவர்கள் ஒருபோதும் நிவர்த்தி செய்தது கிடையாது. எனவே இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவினால் எந்த ஒரு செல்வாக்கையும் செலுத்த முடியாது. அதே நேரம் இந்தியா ஆதரிக்கின்ற எந்த தலைவர் இலங்கை ஜனாதிபதி பதவியில் அமர்ந்தாலும் அவர் அமர்ந்த பிற்பாடு இந்திய எதிர்ப்பாளனாகவே அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பார். அதே நேரம் இந்திய எதிர்ப்பு பேசிய தலைவர் வெற்றி பெற்ற பின்னர் இந்தியாவிற்கு நட்புக்கரம் நீட்டுவார். உடனடியாக இந்தியாவிற்கு பயணம் செய்வார். இந்தியாவிடம் பெற வேண்டியதை பெற்று வருவார். ஆனாலும் இந்தியா விரும்பிய எதனையும் செய்ய மாட்டார் என்பதுவே உண்மையாகும்.
இந்தியா ஒரு துணை வல்லரசு என்ற அடிப்படையில் தன்னுடைய சக்தியை பிரயோகித்து அவ்வப்போது தனக்கு தேவையானவற்றை பெறுவதில் வெற்றி பெறலாம். ஆனால் இலங்கை அரசை ராஜதந்திர ரீதியில் தோற்கடிக்கவோ வெற்றி கொள்ளவோ ஒருபோதும் முடியாது. அதே நேரம் தமிழ் அரசியல் பரப்பில் சிங்கள தலைவர்களை நம்பி கூட்டு சேர்ந்த எந்த தமிழ் அரசியல் தலைவர்களும் சிங்கள அரசிடமிருந்து ஒரு உப்புக்கல்லை தானும் பெற முடியவில்லை. அது ராமநாதன், மகாதேவா, பொன்னம்பலம், செல்வநாயகம், அமிர்தலிங்கம், சம்பந்தன் வரை தமிழ் மக்களுக்கு எந்த உரிமையோ நலன்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னர் கடந்த பதினைந்து ஆண்டுகால அரசியல் உட்பட தமிழரசுக் கட்சி சிங்கள தலைவர்களுடன் செய்து கொண்ட உடன்படிக்கைகளும் கனவான் ஒப்பந்தங்களையும் எதையும் சாதிக்கவில்லை. தமிழ் தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஒன்றாயினும் கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகால இணக்க அரசியல் வரலாற்றில் நிறைவேற்றப்படவும் இல்லை. நல்லாட்சி அரசாங்க காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரணில் மைத்ரிபால சிறிசேனவுடன் செய்து கொண்ட கனவான் உடன்படிக்கையை நான் மையால் எழுதவில்லை, இதயத்தால் எழுதியுள்ளேன் என்று சொன்னார் சம்பந்தன். பாவம் ஏமாளி மனிதரின் சாவீட்டுக்கும் தமிழ் மக்கள் போகாமல் இடுகாட்டுக்கு செல்ல வைத்துவிட்டார். ஆனால் சிங்கள தலைவர்கள் சிம்மாசனத்தில் கோலாகலமாக வீற்றிருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் தேர்தல் காலங்களில் சிங்கள தலைவர்களுடன் கூட்டுச் சேர்வதை விடுத்து சிங்கள தலைவர்களுக்கு சவால் விடக்கூடிய சிங்கள தலைவர்களை சிக்கலுக்குள் சிக்க வைத்து நெருக்கடிகளை கொடுப்பதன் மூலமே எதனையும் பெற முடியும். அதன் அடிப்படையில் தான் இன்று தமிழ் மக்கள் பொது சபையும் தமிழ் அரசியல் கட்சிகளும் இணைந்து தமிழ் பொது வேட்பாளராக அரியநேத்திரனை நிறுத்தியிருக்கின்றார்கள். இதன் மூலம் இந்த தேர்தல் காலத்தில் தமிழர் தாயகத்தில் ஒரு தேசிய எழுச்சியை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமைந்துவிட்டது. தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் அனைத்தும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஒட்டிய காலத்தில் ஏற்படும் தமிழ் தேசிய பேரெழுச்சியின் பின்னே நிற்க வேண்டிய கட்டாயத்தை தோற்றுவித்திருக்கின்றது. அவ்வாறு நிற்க தவறுவோரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக செயல்படுபவர்களும் தமிழ் தேசியத்தின் விரோதிகளாக, சிங்கள தேசத்தின் ஏவல் நாய்களாக தமிழ் மக்களால் தூக்கி வீசப்படுவார்கள் என்பது வரலாற்று விதி. தமிழர் தரப்பு ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தி தமிழ் தேசிய ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தியும் சிங்கள தலைவர்களை அறுதி பெரும்பான்மை வாக்குகளினால் வெற்றியடைய விடாமல் தடுத்து சிங்கள தேச அரசியலை நெருக்கடிக்குள்ளாக்குவதன் மூலமும் தமிழ் மக்கள் தமக்கான அரசியல் உரிமைகளை பெறுவதற்கான முதல் படியை எடுத்து வைக்க முடியும் என்பதை நடக்கவிருக்கும் தேர்தல் நிச்சயமாக வெளிக்காட்டும். நன்றி.